ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது என்னடா தலை தலை தலைன்னு கொதிச்சுட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இந்த வீடியோவை கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு ஆறு மாதத்துக்கு கண்டிப்பாக எல்லாத்துக்கும் உதவியாக இருக்கும். ஏன்னா மழை வந்து வெயில் வந்து சீசன்லாம் மாறிட்டுருக்கு. பேசவே முடியாமல் இருந்த எனக்கு இந்த ரசம் வச்சு குடித்ததுனால அவ்வளோ சரியாயிடுச்சுங்க. சரி, இது வீடியோவே எடுக்கலை, லாஸ்ட்டில் வணக்கும் போது தான் ஞாபகம் வந்துச்சு. சரி, எல்லாத்துக்கும் யூஸாக இருக்கட்டும்னு எடுத்துட்டேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு வரமிளகா, ஒரு ஸ்பூன் கொத்தமல்லி, அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கொஞ்சமாக பெருங்காய கட்டி, கருப்பு உளுந்து, அப்புறமா கொஞ்சம் புளி போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி நான் ஆல்ரெடி தூதுவளை ஒரு பத்து தூதுவளை எடுத்து வதக்கி வச்சுருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லெண்ணெயில் தான் வதக்கணும். ஃபஸ்ட்டே நான் தூதுவளையை ஒரு பத்து தூதுவளையை வதக்கி வச்சுருந்தேன். அதை வீடியோ எடுக்கணும்னு ஞாபகம் இல்லை. அப்புறமா தான் சரி எடுத்து போட்டால் எல்லாத்துக்கும் யூஸாக இருக்குன்ட்டு எடுத்துட்டேன். இந்த வதக்கின இலையும் இதில் போட்டு இன்னும் ரெண்டு தடவை ஓட்டி விட்டுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இது இவ்வளோ தான் இருக்குதுன்னு பார்க்காதீங்க. இதே வந்து ஒரு நாலு பேர் அளவுக்கு குடிக்கலாம். இது குடித்து ஒரு உங்களுக்கு காய்ச்சல் சளி வந்தால் ஹாஸ்பிட்டல் போயிட்டு வாங்க. போயிட்டு வந்தோடனே இதை குடித்தோடனே அப்போவே சரியாயிடும். மறுபடியும் ஒரு ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றி நம்ம அரைச்சி வச்சு வந்துட்டோம். அதிலமா ஒரு நாலு பல் பூண்டு, கருவேப்பிலை கொஞ்சம் கடுகு போட்டு நல்லா தாளிச்சிட்டு நம்ம அரைச்சி எடுத்தோம் இல்லையா, அதை உள்ளே ஊற்றிக்கலாம். உள்ளே ஊற்றி கொதிக்க வச்சிட்டோம்னா அவ்வளோதான், ரசம் ரெடி. இது ரொம்ப சிம்பிள். ஆனால் இது கை கால் வலி, சளி, தலைவலி எது இருந்தாலும் அப்போவே நீங்கள் ஒரு டம்ளர் குடிக்கிறீங்கன்னா குடிச்சு லாஸ்ட்டு லாஸ்ட்டாக ஒரு இது குடிக்கும்போது உங்களுக்கு எதுவுமே இருக்காது. அந்த அளவுக்கு எஃபெக்ட்டு. சளி எல்லாம் வந்து நல்லா உள்ளே அடைச்சிருந்ததுன்னா எல்லாமே சரியாயிடும். இதை ஒரு நிமிஷம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது சிக்ஸ் மந்த்துக்கு இனி எல்லாமே சீசன் மாறிட்டு தான் வரப்போகுது. அதுக்கு யூஸாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சதை போட்டுட்டோம். இது கூட வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. நீங்கள் தண்ணி ஊற்றிக்கோங்க. எவ்வளோ தண்ணி வேணுமோ, எந்த அளவுக்கு ரசமாக வேணுமா இல்லை கெட்டியாக வேணுங்கிற அளவுக்கு நீங்கள் பண்ணி அளவாக உங்களுக்கு அளவாக ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதில் வந்து நம்ம உப்பும் மஞ்சத்தூள் மட்டும்தான் சேர்க்க போகிறோம், வேறு எதுவுமே இல்லை. இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அப்புறமா ஒரு ஒரு கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்து இதை நல்லா கொதிக்க வச்சு எடுத்துட்டு அப்புறம் குடிச்சிங்கன்னா குடிச்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான். குடிச்சு முடித்த உடனே உங்களுக்கு எல்லாமே ரிலீஃபாக இருக்கும். மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. ட்ரை யாருக்காச்சும் குழந்தைங்களுக்கு அப்படின்னா மிளகும் வரமிளகாவும் கொஞ்சம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. பெரியவங்களுக்குனா இந்த அளவு போதும். இதே வந்து ஒரு நாலு டம்ளருக்கு மேலே வரும். ஒரு ஆள் ஒரு டம்ளருக்கு மேலே குடிக்கவே முடியாது. அதுவே போதும். ஒரு டம்ளர் குடித்தாவே ஃபுல்லாக சரியாயிடும். மறக்காமல் இந்த வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் நல்லா கொதிக்கணும். அப்போ தான் இந்த பச்சை வாசனை இருக்காது. நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம எடுத்து ஒரு கப்பில் சர்வ் பண்ணிக்கலாம். ஒரு நாலு கரண்டி இருந்தால் போதுங்க ஒரு ஆளுக்கு. அவ்வளோ அப்பா குடித்த உடனே தான் எனக்கே வீடியோவே எடிட் பண்ணுறேன். அதை குடிச்சிட்டு தான் உங்களுக்கு இந்த வீடியோ எடிட் பண்ணி போடுறேன். நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக சளி இருக்கிறவங்க, காய்ச்சல் இருக்கிறவங்க, சளி பிடிச்சாவே அந்த கை கால் வலி இருக்கும். இதை குடிச்சிங்கன்னா அப்போவே கை கால் வலி சரியாயிடும். இதே மாதிரி நம்ம முருங்கை தலையிலையும் ரசம் வைக்கலாம். அதை.